Yes friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது Philosophy and Religion சமண மதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய கண்டினியூஷன், தொடர்ச்சி. என்னுடைய இந்த சேனல் Anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாமே டீச்சிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் போடுறது Philosophy and Religion. நான் எம்ஏ படித்த அந்த புக்ஸ் எல்லாம் வச்சு நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ படித்தாலும் இன்னும் புதுசு மாதிரி இருக்குது எனக்கு. இப்போ நம்ம பார்க்குறது சமண மதத்தை பற்றி. இந்தியாவிலேயே தோன்றிய பழமையான ஒரு மதம் சமண மதம். அதில் இல்லாத நல்ல கருத்துக்களே இல்லை. இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்காங்க. அதில் ப அப்புறமா கடைசியில் முக்கியமானவர் வந்து மகாவீரர் கௌதம புத்தரும் அவரும் கண்டெம்பரரிஸ், சமகாலத்தில் வளர்ந்தவர்கள். ரெண்டாவது இருவருடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. சரி, நம்ம பார்க்கலாம். சமணத்தில் கடவுள் பற்றிய கருத்து. இது ஒரு நாத்திக மதம்னு போகிற எபிசோட்லேயே போட்டிருந்தேன். கடவுளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சமணம் இவ்வுலகையே நித்தியமானதாக கருதுகிறது. இவ்வுலகை படைத்தவர், காப்பாற்றுபவர், அழிப்பவர் என எவ்வித தெய்வீக சக்தியோ கற்பனையான ஒன்றோ கிடையாது. கடவுள் இப்போ நம்ம தொழிலை செய்கிற மூன்று கடவுள்கள் அப்படிலாம் ஹிந்துயிஸ்டில் இருக்கு இல்லையா, அது மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. எனவே இத்தகைய கடவுள் சமணத்தில் கிடையாது. சமணம் அங்கீகரித்துள்ள கடவுள் இங்கிருந்து வாழ்ந்து உயர்நிலை அடைந்தவர். அவர் அங்கிருந்து வர இயலாது, உயர்நிலையிலிருந்து வீழ்ச்சி என்பதே கிடையாது என்று சொல்லுகிறது சமண மதம். அப்போ யார் அவங்க கும்பிடுறாங்க அப்படின்னா தீர்த்தங்கரர்களை, தெய்வ நிலைக்கு அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்ற. அந்த கடவுள் படைப்பதும் இல்லை, காப்பாற்றுவதும் இல்லை, அழிப்பதும் இல்லை, அருள் பாலிப்பதும் இல்லை. இவ்வாறு இருந்தாலும் கூட சமணத்தை பின்பற்றுவோர்கள் இவ்வுலக வளமான வாழ்விற்காக இந்து சமய கடவுள்களை வணங்குவதை தடை செய்வதும் இல்லை. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது கூட ஒரு உலகாயுத தொடர்பு சார்ந்தது தான். அதுக்காக நீங்கள் எந்த கடவுளையும் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லலை.
ஒரு நம்பிக்கை சார்ந்தது அல்ல. ஆன்ம நலன், ஆன்ம விடுதலை, முக்திக்கு சமண வழியை ஏற்றுக்கொள்கின்றனர் சமணர்கள். ஆகவேதான் தீர்த்தங்கரர்களை கடவுள் நிலையில் வைத்து போற்றுகின்றனர். மற்ற கடவுளை கும்பிடலனோ தீர்த்தங்கரர்களையே கடவுளாக நினைச்சு கும்பிடுறாங்க. மேலும் சமணத்தில் ஆன்மா என்பது அதன் தூய நிலையில் தனித்த ஒன்று. ஆன்மா அநேகம். ஒவ்வொரு ஆன்மாவும் பிரிதொன்றுக்கு முக்தி வழியில் உதவிட இயலாது. ஒவ்வொரு ஆன்மாவும் உதவியம் எதிர்பார்த்திடுவது கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாவும் சகல வல்லமை படைத்தது. அனைத்து ஆன்மாக்களுக்கும் விடுதலை பெற்று நித்திய சித்தியை அடைந்திட இயலும். எனவே வழிபாட்டிற்கு இடமில்லை. ஒவ்வொரு ஆன்மாவும் தன் நிலையை தானே கட்டிக்கொள்ளுகிறது. அது முயற்சி செய்து உயர்வினை அடைந்து விடுதலை அடைய முடியும், அல்லது பிறவியில் வீழ்ந்திடவும் முடியும். எனவே ஜே எல் ஜெய்னி என்பவர் தனது நூலில் கல்டினஸ் ஆஃப் ஜெயினிசம் பற்றி கூறுகிறார். அவுட்லைன்ஸ் என்னன்னு கூறுறார். தனித்தே நன்மையை பெருக்கிக் கொள்கிறது, தனித்தே மோட்சத்தின் பல்வேறு இன்பத்தை அவுட்லைன்ஸ் சாரி கட்லைன்ஸ்னு சொல்லிட்டு தனித்தே கர்மாவை அழிக்கிறது, தனித்தே மோட்சத்தை அடைக்கிறது. அனுப்பிரக்யா அந்த நூலிலிருந்து அவர் கொடுத்திருக்காரு. தன்னிலையில் தான் மட்டுமே செயல்படுகிறது, தான் மட்டுமே அனுபவப்படுகிறது. இதெல்லாம் அந்த மறை நூல்களில் வர்ற ஒரு எக்ஸாம்பிள்ஸ். எனவே ஆன்மாவின் துன்பங்களில் இடர்பாடுகளில் ஒருவர் உதவிட இயலாது. நீ நம்ம என்ன கர்மா பண்ணுறோமோ அதுக்கு தக்கன தான் பலன் இருக்கும். நான் பண்ணுற புண்ணியம் உனக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. துன்பத்தையும் துயரத்தையும் தானே ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. நண்பர்கள், உறவினர்கள், மனைவி, மக்கள் அனைவரும் இத்தகைய துன்பங்களை எதிர்த்து போராட இயலாது. ஆன்மாவே தன்னை உயர்த்தி கொள்கிறது, தன்னை குறைத்தும் கொள்ளுகிறது. அதுவே இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தி கொள்ளுகிறது. அப்படியே இருக்கு. அதற்கு அதுவே நண்பன். தன்னுடைய நிலையை நல்லதாகவும் தீயதாகவும் ஆக்கிக் கொள்கிறது. ஒருத்தர் ஓன் செல்ஃப், அவங்க என்ன பண்ணுறாங்கோ அதுக்கு தானே நன்மைகளும் தீமைகளும் தனக்குத்தானே பொருந்தும் அப்படின்னு சொல்கிறது. சமணத்தில் கடவுளுக்கு இடமில்லை என்பது மட்டுமல்ல, கடவுள் இருப்புக்கு எதிராக மிகவும் பக்தி வாய்ந்த வாதங்களை முன்வைக்கிறது. இத்தகைய நாத்திக சிந்தனைகள் இருந்தும் கூட சமண கோவில்களில் மகாவீரர், பார்சவநாதர் உட்பட தீர்த்தங்கரர்களின் சிலைகள் உள்ளன.
ஆனாலும் கோவில்கள் அமைப்பு உடைமையின்மை நெறிக்கு முரணானது என கிபி பத்து பதினொன்றாம் நூற்றாண்டுகளில் மக்கள் புரட்சி செய்தனர். இதனால் கோவில் வழிபாட்டினை ஒதுக்கிவிட்டு மகாவீரரின் அறநெறியே சமயம் என்ற பிரிவுகளும் சமணத்தில் உள்ளன. கோவில்களில் தீர்த்தங்கரர்கள் சிலைகள் இருப்பதால் கடவுள் நிலையில் அவர்கள் போற்றப்படுகின்றனர். ஆனால் ஒரு வேறுபாடு உள்ளது. தீர்த்தங்கரர்கள் கடவுளைப் போல் ஆக்கல், காத்தல், அழித்தல் தொழிலோ அருள் பாலித்து அற்புத விடுத்தலை அளித்தலையோ செய்வதில்லை. மற்ற சமயங்களில் இருப்பது போல இல்லை அப்படிங்கிறாங்க. இருப்பினும் சமணர்கள் மகாவீரர் பார்சவநாதர் மீது பக்தி செலுத்துகின்றனர். அவர்களை பார்ப்பது ஒரு நற்காட்சியாகும். அவர்கள் தங்கள் ஆன்ம விடுதலைக்கு ஆவலுடன் ஈடுபட வேண்டும் என்பதை நினைவுபடுத்துவதாகும். தன்னைத்தானே விடுவித்து கொள்ள வேண்டும் என்பதையும் அந்த நற்காட்சி நினைவுபடுத்துவது போல் அமைகிறது. ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இருட்டறையாக கிடப்பது இதனால் ஒளி பெறுகிறது. எனவே தீர்த்தங்கரர் சிலை தியானம் புரிவதற்கு உதவி புரிவதாகும். இந்த மகத்தான தத்துவத்தை ஹெச் ஜிப்மர் பின்வரும் வழியில் விளக்குகிறார். ஒரு கண்ணாடியின் முன் எப்படிங்கிறத சொல்றார் பாருங்க. சிவப்பு பூனையை காட்டினால் அக்கண்ணாடி சிவப்பாக தெரியும். கரும் ஊதா பூவினை காட்டினால் அக்கண்ணாடி கரும் ஊதா பூவாக தோன்றும். இவ்வாறே சிலையின் தோற்றத்தால் மனம் மாறுகிறது. கோவில்களில் உள்ள தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலை இயல்பாகவே துறவு உணர்வை தூண்டிவிடுகின்றது. மனம் நேரடியாகவே தூய்மையடைகிறது. தூய்மையான மனதை பெறுவதற்கு இறுதியான பேரின்ப வழியில் உடனடியாக செல்பவராகிறார். அதனால துறவிகளை பார்ப்பதினால் நமக்கும் அத்துறவு நிலையை நமக்கு ஏற்படுத்துகிறது, இந்த உணர்வுகளை கொண்டு வருகிறது என்று சொல்லுகிறது சமணம். இந்த நோக்கு தான் உங்களுக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த நோக்கில்தான் கர்நாடகாவில் சரவணபெலிகோலாவில் பாகுபலி திருவுருவச் சிலை உள்ளது. இது எழுபது அடி உயரம் கொண்டது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான சமண பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்கின்றனர். இவ்வாறு கடவுள் பற்றிய சமண நோக்கு பெரிதளவில் அதன் நம்பிக்கைகள் அறநெறிகள் சார்ந்தது. குருவும் சமயமும் நிர்வாணத்தை அடையக்கூடிய வழிகாட்டிகளே. இதுவே இதனை ஆன்ம மானிட நேய சமயம் எனலாம்.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் இது எத்தகைய சமயம் என்பது. சரி, இப்போ பாடம் நான்கு, உலகம், உலக இயற்கை, அநேகாந்தவாதம், வெளித்தோற்றம், ஐவகை பகுப்புகள், திரவியம், தர்மம், அதர்மம், ஆகாசம் மற்றும் காலம். உலக வாழ்வு அறநெறி செயல்பாடுகளுக்கே துன்பம் தைப்பதற்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உலக இயற்கை என்னன்னு பார்க்கலாம். சமணம் சொல்லும் உலக இயற்கை. சமண சமய கூற்றுப்படி இவ்வுலகிற்கு தோற்றமோ முடிவோ கிடையாது. அதுபோல இவ்வுலகில் உள்ளவைகள் அனைத்திற்கும் தோற்றமோ முடிவோ கிடையாது. இவ்வுலகு கடவுளால் படைக்கப்பட்டது என்ற கருத்து அல்லது இவ்வுலகு சூனியத்திலிருந்து உருவாகி இருக்கலாம் என்ற கருத்து இவ்வுலக தோற்றத்திற்குரிய சரியான காரணமாகவோ அல்லது இவ்வுலகு இன்னல்கள் அறவே நீங்கக்கூடும் என்பதற்கு அடிப்படையாகவோ அமையாது. இதேபோல் இவ்வறண்ட வெளியும் உள்ளது. இவ்வுலகமே நித்தியமானது. ஓகேவா? இது அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் கிடையாது. எவ்வாறாயினும் இவ்வுலகு ஒரு முழுமையான உண்மையினின்றும் அறவே விடுபட்ட நிலையில் இயங்கிக் கொண்டிருப்பது அல்ல என்ற கருத்தினை சமணம் கொண்டுள்ளது. ஏனென்றால் இவ்வுலகு பற்றியே ஆய்கிறது அச்சமயம். அதன் படைப்பு முடிவு பற்றி அது கவனம் கொள்வதில்லை. இப்போ என்ன இருக்கோ அதுதான், எப்படி வந்துச்சு எப்படி போக போகுது அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. சமண சமயத்தின் நம்பிக்கையின்படி அண்டக்கோளத்தில் உள்ள மூன்று உலகங்களின் நடுவில் அமைந்திருப்பது மத்தியலோகம். இவ்வுலகுதான் மானிட உயிர்கள் மற்றும் பிற உயிர்கள் வாழ்கின்ற உலகு. மேலுலகு தெய்வங்கள் தேவர்கள் வாழுமிடம், கீழுலகு நரகர்கள் வாழுமிடம். மூன்று உலகங்களை பற்றிய பகுப்பு. ஓகேவா? வெளித்தோற்றம் ஐவகை பகுப்புகள், ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க வெளித்தோற்றத்தை. இவ்வுலகு சீவர்கள் மற்றும் அசீவர்கள், அதாவது உயிருள்ளவை மற்றும் உயிரற்றவை. சீவன் ஜீவன் என்பது சீவன் சொல்லியிருக்காங்க, ஜீவன் என்பது உயிர், உயிருள்ள பொருட்கள் உயிரற்ற பொருட்கள், அப்படி ரெண்டு ஆகிய கூட்டால் ஆனது. சீவர்களுக்கு உயிரும் உடம்பும் ஒன்று. அசீவர்கள் ஜடப்பொருட்கள், உயிருள்ளவைகள் அனைத்திற்கும் ஆன்மா உண்டு. அசீவர்னு சொல்றது ஜடப்பொருள், உயிரற்ற பொருள். ஆனால் உயிருள்ள பொருட்கள் அனைத்திற்கும் ஆன்மா உண்டு என சமயம் நம்புகிறது. எடுத்துக்காட்டாக ஓரறிவு உயிர் உணர்வு கொண்டது. அந்த வகையில் அதன் ஆன்ம சக்தி உள்ளது. ஓர் உயிர், ஓர் அறிவு இருக்கிற உயிர், எறும்பு இந்த மாதிரி இருக்கிறது கூட ஆன்மா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறது அதனுடைய தத்தம் தத்துவம். உயிரற்றவைகள் அல்லது ஆசீவர்கள் இருவகைப்படும். அது என்னன்னு பார்க்கலாம்.
அதாவது உயிரற்றவையும் இருவகைப்படும் அப்படிங்கிறாங்க. வடிவம் உள்ளவைகள் பருப்பொருட்கள், இவை புத்கலம் எனப்படும். வடிவு அற்றவைகள் தர்மம், அதர்மம், ஆகாசம் மற்றும் காலம் புத்கலம் என்ற சொல்லிற்கு விளக்கம். என்னென்ன புத்கலம்ங்கிறது என்னன்னு பார்க்கலாமா? பூமி உருவாதல், கலம் அழித்தல். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் உருவாதல், நிலை பெறுதல், அழித்தல் ஆகிய மூன்று நிலைகள் உண்டு. என்னென்ன? Becoming becoming R subsistence அழித்தல், டிஸ்ட்ரக்ஷன். மூன்று நிலைகள், அதாவது ஆக்கல், நிலை பெறுதல், அழித்தல். Becoming, subsistence and destructions, மூன்று நிலைகள் உள்ளன. மூன்று பரிமாணங்களில் அவைகள் ஆராயப்படல் வேண்டும். எல்லா உயிரும் ஆக்குதல், நிலை பெறுதல், அழித்தல். சீவர்களுக்கும் ஆசீவர்களுக்கும் ரெண்டுக்கும் பொருந்தும். அதனால் இது ஐவகை பகுப்புகள் என்று சொல்லப்படுகிறது. உலகிலுள்ள ஒவ்வொரு பொருளும் அணுவாலாகியது. இது திரவியம் அல்லது புத்கல திரவியம் எனப்படும். திரவியம் சொல்ல மினரல்ஸ், புத்கல திரவியம் எனப்படும். இதுதான் புத்கலம்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க விளக்கம். பூமி, அழித்தல், உலகிலுள்ள ஒவ்வொரு பொருளுக்கும். சரி, ஒவ்வொரு பொருளும் அணுவால் ஆனது. இது திரவியம் அல்லது புத்கல திரவியம் எனப்படும். அணுக்கள் இவ்வுலகில் உள்ள அனைத்திலும் கூட்டாகவும் அக்ரகேட் அடிப்படையாகவும் யூனிட்டரி எங்கும் பரவியும் உள்ளன. அணுக்கள் உள்ளது பொருள் சப்ஸ்டன்ஸ் எனப்படும். இந்த பொருள் திரவியம் எனப்படும். திரவியத்திற்கு மூன்று நிலைகள் உள்ளன. இது இவ்வுலகின் நிலைப்பேராகவும் குணங்கள் குவாலிட்டிஸ் கொண்டதாகவும் மாறுபாடுகள் கொண்டதாகவும் உள்ளன. மாடல் எப்பொருளும் அதன் தோற்றத்தில் நிலையாகவும் அதே நேரத்தில் பரிணாம மாற்றம் கொண்டதாகவும் உள்ளது. எப்பவுமே மாற்றம் ஒன்றே மாறாததுன்னாங்க. அதனால் பரிணாம மாற்றம் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். அது ஒரே நிலையில் இருப்பதில்லை. அத்தோடு குணங்களும் மாறுகின்றன. பிறந்ததிலிருந்து இருக்கிற மாதிரியா இப்போ இருக்காங்க? இல்லை. இவ்வுலகில் காணப்படும் பொருட்கள் புத்கலம் எனப்படும். இது இரு சொற்களால் ஆனது. பும் என்ற சொல்லிற்கு உருவாதல் என்றும் கலாஸ் என்ற சொல்லிற்கு அழித்தல் என்றும் பொருள். புத்கலம்க்கு என்ன? உருவாதல், அழித்தல் என்று ரெண்டு சொற்களை கொண்டது அவை. பொருள் பொருட்கள் அணுக்களால் ஆகியது. இவ்வணைவு அணுவுக்கு பல குணங்கள் உள்ளன. தொட்டு பார்த்தல், உணர்தல், நுகர்தல், வடிவம் மற்றும் நிறம்.
இக்குணங்கள் பொருளோடு இணைந்தவை, தனித்துவம் அல்ல. தண்ணீரின் நிறம் மாறினாலும் அதன் நிறம் ஒரு நிலையான ஒன்று. செம்மண் தண்ணீர் எப்பொழுதும் செம்மண் நிறமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மழை தண்ணீர் எங்கே விழுகுதோ அதை பொறுத்து மாறுபடும். கடலில் விழுந்தால் கடல் தண்ணி, மண்ணில் விழுந்தால் மண், அதனுடைய மண்ணினுடைய நிறம் அந்த தண்ணீருக்கு வந்துடும். செம்மண் நிலத்தில் வந்தால் செந்நிறமாக இருக்கும், களிமண் நிறத்தில் விழுந்தால் களி கருப்பு நிறமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே அதனுடைய சுற்றுச்சூழலை பொறுத்தது அப்படிங்கிறாங்க. எனவே புலன்களால் அறியக்கூடிய தன்மை கொண்ட இப்பொருட்களை இவைகள் நிலைத்த தன்மையும் மாறும் தன்மையும் கொண்டவை. குணங்கள் மாறும் இயல்புடையவை. நல்ல பொன்னிறமாக உள்ளது, பின்னர் அதன் வடிவம் மாறும், குணம் மாறலாம். இவ்வுலகிலுள்ள ஜடப்பொருள்கள் எல்லாமே மாறும் தன்மை உடைய பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்கலம் என சமய சமயத்தால் வழங்கப்படுகின்றன. ஆன்மா உண்டு, ஆனால் உயிருள்ளவைகள் தங்களிடம் இருக்க ஆன்மா இவற்றுக்கிடையே தன்மையில் வேறுபாடு உள்ளன. அறிவு நிறைவான ஞானம் இல்லை, ஆனால் அப்பொருட்கள் மீதான ஆவல் கொள்ளும் பொழுது அது கேடடைகிறது. ஆகவே ஆன்ம ஞானமே நிறைவான ஒன்று. ஆன்மா கர்மாவும் பொருள் என்றே சமண சமயம் கருதுகிறது. ஆனால் இவை புத்கலம் போல அணுக்கள் கூட்டாலாகிய பொருட்கள் அல்ல. இவை பரிணாம வளர்ச்சி கொண்டவை. ஆன்மா நிலையான பொருள் அல்ல, இது மாறும் தன்மைக்கு உள்ளாவது. ஆன்மாவிற்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும் அளவிற்கு அது உயர்ந்து இறுதியில் நிறைவான ஞானம் அடையும் ஆற்றல் கொண்டது. ஆகவே ஆன்மாவிற்கு அனுபவ ஆற்றலும் சக்தி ஆற்றலும் உள்ளது. தர்ம திரவியம் செயல்பாட்டு தன்மைக்கு உந்துதலாக உள்ளது. ஆன்மாவிற்கு ஆனந்த அனுபவம் கிட்டுகிறது. இதற்கு சக்தி துணை புரிகிறது. சக்தி என்பது ஒரு கருவியாக செயல்படுவது. சக்தி ஆன்மாவிற்கு கர்ம வினைக்கேடு நீங்குவதற்கு அடிகோலுகிறது. எந்த அளவிற்கு சக்தி ஆற்றல் கொள்கிறதோ அந்த அளவிற்கு ஆன்மா விடுதலை அடைகிறது. ஓகேப்பா, இப்போ தர்மம் அப்படிங்கிறத பற்றி என்னன்னு பார்ப்போம். தர்மம் என்பது ஒரு பொருள் என கூறப்படுகிறது. ஆன்மா கொண்ட உடலை உலகில் பந்தக்கட்டுகளுடன் இணைத்திருப்பதை இதற்கு துவக்கமோ முடிவோ இல்லை. பந்தக்கட்டு ஆன்மா மீண்டும் பிறவி எடுக்கிறது. அதற்கு காரணம் கர்மம். கர்மம் முற்றிலும் நீங்கிய பின் அந்த ஆன்மாவோடு கர்மம் இல்லை, இது நீங்கி விடுகிறது. திரவியம், தர்மம், அதர்மம், ஆகாசம், கலா இவை அனைத்தும் அலோக உலோகம் தொடர்புடையவை, உலகத் தொடர்புடையவை. இந்த உலகு அண்டவெளி இலைகள் இயக்கத்திற்கு அடிப்படை. அண்டவெளி இவைகள் இட இலக்க இயத்திற்கு அடிப்படை. இவைகள் புத்கலம் போலல்லாது உருவமற்றவை. புலன் வழி உணரக்கூடிய எதுவும் திரவியமாகும். திரவியம் என்ற பொருளை குறிக்கும் இவை நிரந்தரமானவை, சப்கான்ஷியஸ் மற்றும் தற்செயலானவை, ஆக்சிடென்டல் என்றும் இருவகைப்படும். Subsistence அண்ட் எக்ஸிஸ்டன்ஸ். அதன் குணத்தில் மாறுபடுகிறது. இதன் பரிணாமம் பரியாயம் எனப்படும். எனவே பொருட்கள் தன்மையில் திரவியமாகவும் தற்செயலான குணமாற்றத்தினால் பரியாயங்கள் என்றும் வழங்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஜைனிசம் சமண மதத்தை பற்றி நீங்கள் என்ன படிச்சீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஃபிலாசபி படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நிச்சயமாக இதை படிப்பீங்க, படித்து தெரிஞ்சுக்கங்க. இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அந்த பாடத்தை போடுறேன். என்னுடைய இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் சமண மதத்தை பற்றிய இன்னும் இருக்கிற மற்ற பொருட்களை எல்லாம் மற்ற பாடங்களை நான் உங்களுக்கு எடுத்து கூறுகிறேன். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Until that, bye.